வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நம்ம தமிழ் பாடம் பார்க்க போகிறோம். அதில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள்னா என்ன? புள்ளி வச்ச எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்களில் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? மொத்தம் பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் இருக்குது. அதில் நம்ம இன்னைக்கு முதல் எழுத்தான இக், அந்த எழுத்தையும் அதோட பாடலையும் பார்க்க போகிறோம். எல்லாரும் தயாராக இருக்கீங்களா? பாடல் பாடலாமா? கா மேல புள்ளி வச்சா இக்கு இக்கு, குளத்துல இருக்கு கொக்கு கொக்கு. இன்னொரு முறை பாடலாமா? கா மேல புள்ளி வச்சா இக்கு இக்கு, குளத்துல இருக்கு கொக்கு கொக்கு. நன்றி குழந்தைகளா, நாளை பார்ப்போம்.